ஓம் sivaya namaga. thirucitrambalam. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் இப்போ இருக்கிறது theni மாவட்டம் suruli malai சாரல், suruli theertham சொல்கிறக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல இருக்கோம். இது 30 முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் தவம் பண்ண புண்ணிய பூமி. சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் வாழ்ந்த பூமி. இறைவனும் பார்வதி தேவியும் இந்த இடத்துல வந்து அவங்க வாழ்ந்திருக்காங்க. அந்த யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் தேவர்களுக்கும் ரிஷிமார்களுக்கும் வரம் கொடுத்து போயிருக்காங்க. இப்படிப்பட்ட இடம் இது. தேவலோககிரினும் தென் கைலாயகிரினும் போற்றப்படக்கூடிய இடம். காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இணையான ஒரு இடம். இந்த இடத்துல நம் முன்னோர்களை நினைக்கவே முக்தி, அவங்களுக்கு மோட்சம். நம் முன்னோர்களுக்கு முன்னோர்களாகிய ஆத்மாக்களுக்கு நம்ம மோட்சம் கொடுக்கணும்னு முக்தி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டால் இந்த இடத்துல வந்து ஒரு விளக்கேற்றுனா போதுமானது. அவங்கள நினச்சி ஒரு உயிருக்கு உணவு கொடுத்தா போதுமானது. அவங்கள நினச்சி ஒரு நீர் வார்த்தா போதுமானது. அப்படி முன்னோர்களுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இப்படி புராண காலத்திலிருந்து பேரும் புகழோடும் வழங்கக்கூடிய இந்த suruli malai யில் 1 கோடி சிவலிங்க பிரதிஷ்டையை அந்த suruli malai கோடிலிங்க தபோவனம் முன்னெடுத்திருக்கு. ஒரு சிவாலயம் அமைக்கிறதுக்கு இணையான ஒரு விஷயம் ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை. இங்கே 1 கோடி சிவாலயங்கள் அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியை அந்த ஆலய நிர்வாகம் செய்து இந்த ஆலயம் 25 வருடங்களுக்கு மேற்பட்டு சிவபூஜை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய ஆலயம். இங்கே இருக்கிற சிவலிங்கம் சித்தர்களாலும் யோகிகளாலும் பூஜிக்கப்பட்டது. cumbam த்தை சார்ந்த சங்கிலி அம்மாள் அப்படின்னு சொல்கிற ஒரு தாயினோட கனவுல ஒரு 30 வருடத்திற்கு முன்பு இறைவன் சொல்லி இந்த இடம் வாங்கி அவங்க ஒரு சிவாலயம் இங்கே அமைச்சிருக்காங்க. அந்த அம்மானோட கனவுல இந்த மலை முழுக்க சிவலிங்கங்களாக காட்சி அமைச்சிருக்கு. அதனால தான் இந்த இடத்துல அவங்க இந்த சிவாலயம் அமைச்சது. அந்த சிவாலயம், அந்த சிவலிங்கத்தை எப்படி நம்ம மலை முழுக்க இருக்கிற மாதிரி காமிச்ச சிவலிங்கங்களை 1 கோடி லிங்கங்களாக பிரதிஷ்டை பண்ணணும்னு ஆசைப்பட்டு அவருடைய மகனாகிய பிரம்மஸ்ரீ சிவபாதா கணேசன் சுவாமி அவர்கள் இந்த ஆலயத்தை இப்போ நிர்வாகம் பண்ணி இந்த கோடிலிங்க பிரதிஷ்டை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த 1 கோடி சிவலிங்க பிரதிஷ்டையும் இங்கே வர்ற 1 கோடி பக்தர்களுக்கான ஒரு சிவபூஜையாக பண்ணணுங்கிறது அவரோட நோக்கம். ரொம்ப குறிப்பாக ஏதாவது ஒரு பிரார்த்தனையோடு கஷ்டப்படுறவங்க இந்த ஆலயத்துக்கு வந்து வேண்டி அது நல்ல விதமாக நிறைவேறின பின்னாடி அவங்க இங்கே ஒவ்வொரு லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணணுங்கிறது அவரோட நோக்கம். ஏன்னா இறைவன் நமக்கு ஒரு நல்ல விஷயம் கொடுத்து அந்த விஷயத்துக்கு ஒரு பிரதி உபகாரமாக நாம் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணால் கூட நாம் சிவாலயம் அமைச்ச ஒரு புண்ணியத்தை நான் அடையிறோம். ஏன் நம்ம இந்த புண்ணியம் அப்படின்னு சொல்கிறோம்னா, எல்லா விஷயங்களுக்கும் ஒரு புண்ணியம் இருக்குது. உலகில் மிக உயர்ந்த புண்ணியம் அப்படிங்கிறது ஒரு மனிதனோட பசி ஆத்துறது. அந்த பசி இரு வகைப்படும். வாழும்போது அவங்களுக்கு வயிற்று பசி, அவங்க ஒரு இந்த உலகை விட்டு நீர்த்து ஆன்ம ரூபத்துக்கு போன முன்னாடி அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பசி, அந்த பசி நீர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த சிவலிங்க பிரதிஷ்டையிலையும் இருக்குது. நம்ம முன்னோர்களை நினச்சி சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணால் அவங்க சிவரூபத்தை அடையிறாங்க. அந்த சிவரூபம் என்பது அவங்களோட ஒரு உயர்ந்த நிலை. அவங்க சிவமோடு சேரும் பொழுது நமக்கான முதல் குலதெய்வமாக மாறுறாங்க. அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் பெருசு.
அதனால் நம்ம முன்னோர்கள் வழிபாடாகவும் சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணலாம். காலங்காலமாக நம்ம முன்னோர்களை ஒரு சிவரூபத்தில் வழிபட்டிருக்காங்க. நம்ம சந்ததி எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நல்ல விதமாக பயணிக்கிறதுக்கு, அவங்களுக்கான நல்ல விஷயங்கள் தொடர்ந்து கிடைக்கிறதுக்கும் அந்த சிவலிங்க பிரதிஷ்டையும் அங்கே நடக்கக்கூடிய சிவபூஜையும் பெரிய உறுதுணையாக இருக்கும். நம்மளோட பாவ வினைகள் எல்லாம் நம்மளோட தங்கி அந்த பாவ வினை நம்ம சந்ததியை தொடராமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு அணைக்கட்டாக அந்த சிவலிங்க பிரதிஷ்டையும் சிவ வழிபாடும் இருக்கும். அதனால தான் அந்த எல்லாரும் அந்த சிவலிங்க பிரதிஷ்டை அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பக்தர்களுக்கான விஷயமாக அந்த விஷயம் தொடர்ந்து நடக்குது. இறைவன் திருவருளில் இங்கே வர்ற பக்தர்களுக்கான எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறி எல்லா பக்தர்களும் ஒரு சிவ வழிபாட்டுக்குள்ளே வரணுங்கிறது நோக்கம். சிவாய நம. thirucitrambalam. எல்லா பக்தர்களும் வந்து பயனடைங்க. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்களும் இங்கே கும்பாபிஷேக நிகழ்வாக சிறப்பு பூஜைகள் இருக்குது. காலையில் 9 மணிக்கு யாக பூஜைகள் துவங்கி தொடர்ந்து யாக பூஜை முடிஞ்ச முன்னாடி சிறப்பு அபிஷேகமும், குறிப்பாக பிரார்த்தனை நிறைவேறின பக்தர்கள் அவங்க கையிலேயே சிவலிங்கங்கள் இங்கே வந்து எடுத்து வந்து மூலஸ்தானத்தில் வச்சு எல்லா விதமான அபிஷேகங்களையும் இறைவனுக்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது அந்த அபிஷேகங்கள் அந்த திரவியங்கள் மூலியமாக இவங்க பிரதிஷ்டை பண்ணக்கூடிய சிவலிங்கத்துக்கும் அபிஷேகங்கள் செய்து அலங்காரம் அர்ச்சனைகளும் சிறப்பு பூஜைகளும் செய்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அமாவாசை பௌர்ணமிகளில் நாம் அந்த பூஜைகள் முடிஞ்சு ஒரு 12 மணிக்கு மேலே மதிய அன்னதானம் வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு கும்பாபிஷேக நிகழ்வில் நிறைவு உணவிடுறது, பக்தர்களுக்கு உணவிடுறது, வர்ற உயிரினங்களுக்கு உணவிடுறது, அந்த விஷயம் தொடர்ந்து இந்த ஆலயத்தில் நடக்குது. இறைவன் திருவருளில் எல்லா பக்தர்களும் வந்து பயனடையணும்னு கேட்டுக்கிறோம். மேலும் இன்னொரு சிறப்பாக 72 அடி உயரத்தில் ஒரு பெரிய தியான லிங்கத்தை வடிவமைச்சு இந்த ஆலயத்தில் நிறுவியிருக்காங்க. ஒரு சிவலிங்க வழிபாடு செய்கிறதுனா என்ன அப்படிங்கிறதுனோட ஒரு பெரிய விஷயம் அந்த சிவலிங்கத்துக்குள்ளே இருக்குது. 3 பாகமாக அதை வடிவமைச்சு 3 பாகத்துக்குள்ளேயும் போய் வழிபாடு பண்ணுற மாதிரி அது பண்ணியிருக்காங்க. ஒரு வழிபாட்டினோட ஆதாரமாக மத்தியத்தில் விநாயக பெருமானும், கீழ்பாகத்தில் பிரம்மா சரஸ்வதியும், மத்திய பாகத்தில் மகாவிஷ்ணு பெருமானும் 2 தாயாரும், மேல் பாகத்தில் இறைவனோட திருக்கல்யாண காட்சியும் அங்கே அமைஞ்சிருக்கு. அகத்தியருக்கு பொதிகை மலையில் எப்படி இறைவன் கல்யாண கோலம் காமிச்சாரோ அதே போல் அங்கே வடிவமைப்பு இருக்குது. மேலே நவபாசான சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. அந்த நவபாசான சிவலிங்கங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். 9 பாசானங்களை ஒன்று சேர்த்து அதை மருந்தாக மாற்றி அதில் சிவலிங்கம் உருவாக்கி அவர் பிரம்மஸ்ரீ சிவபாத ஆர் கணேசன் சுவாமிகள் அதை செய்திருக்காங்க. அது பக்தர்கள் பயனடையணுங்கிற நோக்கத்தில் அதற்கு பக்தர்கள் விரும்பினா ஒரு பாலபிஷேகம் பண்ணி அந்த பாலை பிரசாதமாகவும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம், அவங்களும் அருந்தலாம். எல்லா பக்தர்களும் வந்து பயனடைங்க. suruli மாதிரி ஒரு புண்ணியமான இடத்துல உங்கள் கால் படுறதே ஒரு பெரிய விஷயம். அதை தாண்டி இந்த ஆலயத்தில் ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். இறைவன் திருவருளில் உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறட்டும். சிவாய நம. thirucitrambalam.